ஸ்டூடெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம். Tenth eleventh twelfth revision எக்ஸாம்ஸ்க்கான time table தான் கொடுத்துருக்காங்க. நமக்கு வந்து ஆஃப் இயர்லி எக்ஸாம்ஸ் வந்து முடிஞ்ச உடனே நமக்கு வந்து revision exam one and two, ஒரு சில டிஸ்ட்ரிக்டில் பார்த்தீங்கன்னா மூணு ரிவிஷன்ஸ் கூட நம்ம இருக்கும். நமக்கு வந்து ஆஃப் இயர்லி எக்ஸாம்ஸ் வந்து மண்டேவோட முடியுது. நமக்கு வந்து ரிவிஷன் எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகுது பார்த்தீங்கன்னா ஜனவரி ஆறாம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் ஆகிற மாதிரி கொடுத்துருக்காங்க. நமக்கு ஸ்கூல் ரீஓப்பனிங் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப ரெண்டாம் தேதியிலேருந்து நமக்கு வந்து ஸ்கூல் வந்து ரீஓப்பனிங் வந்து நடக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா ரிவிஷன் ஒன்று அந்த ரிவிஷன் ரெண்டுக்கான டைம் டேபிள் வந்து கொடுத்துருக்காங்க. இதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எல்லா டிஸ்ட்ரிக்கும் ஒரே டைமில் நடக்கிற மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஒரு சில டைம் பார்த்திங்கன்னா டிஸ்ட்ரிக் வைஸாக மாறி மாறி நடக்கும். என்ன ரீசன்னாக இப்போ பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக ஒரு மூணு டிஸ்ட்ரிக்டில் ரெண்டாம் தேதிக்கு மேலே தான் நமக்கு வந்து ஆஃப் இயர்லி எக்ஸாம்ஸே நடக்க போகுது. ஸோ அப்போ அந்த டிஸ்ட்ரிக்டில் வந்து ரிவிஷன் எக்ஸாம்ஸ் வைக்க மாட்டாங்க. அது வந்து பொங்கல் முடிஞ்சு இந்த மாதிரி தான் நமக்கு வந்து ரிவிஷன் எக்ஸாம்ஸ் வந்து வைப்பாங்க. ஸோ இங்கே வந்து டுவெல்த்துக்கு மட்டும் கொடுத்துருக்காங்க அண்ட் டென்த்துக்கும் கொடுத்துருக்காங்க. லெவன்த்து பார்த்தீங்கன்னா டுவெல்த்தோட ஷெடியூல்லே நடக்கும். ஏன்னா லெவன்த்துக்கும் நமக்கு பப்ளிக் எக்ஸாம்ஸ் இருக்குது. Tenth eleventh twelfth மூணு கிளாஸஸ்க்கும் பார்த்தீங்கன்னா ரிவிஷன் எக்ஸாம்ஸ் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ இதில் என்னென்ன டைம் டேபிள் அப்படிங்கிறத டீட்டெயில்டாக பார்ப்போம். மோஸ்ட்லி இதே மாதிரியான டைம் டேபிள் எல்லாத்துக்கும் வரும், எல்லா டிஸ்ட்ரிக்கும் வரும். ஒரு சில டிஸ்ட்ரிக்டில் எக்ஸாம் வந்து ஷெடியூல் வந்து மாறலாம். அது அந்த டிஸ்ட்ரிக் ஏற்ற மாதிரி மாற்றி கூட நமக்கு வந்து என்ன பண்ணுவாங்க, கொடுப்பாங்க. ஸோ இதில் இருக்கக்கூடிய டைமிங்கை பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஆறாம் தேதி வந்து ஃபஸ்ட் ரிவிஷன்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆகிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதற்கடுத்து எட்டாம் தேதி சரிங்களா, ஃபஸ்ட்டு எக்ஸாம்ஸ் ஆறாம் தேதி பார்த்திங்கன்னா தமிழ், எட்டாம் தேதி பார்த்திங்கன்னா இங்கிலீஷ் கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி ரிவிஷன் டூவில் இருபத்தொம்பதாம் தேதி வந்து தமிழ், முப்பத்தி ஒன்றாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா இங்கிலீஷ் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா பத்தாம் தேதி ரிவிஷன் ஒன்று பத்தாம் தேதியில் சாரி ஸோ பத்தாம் தேதி பார்த்திங்கன்னா ரிவிஷன் ஒன்றுக்கான எக்ஸாம்ஸ் கொடுத்துருக்காங்க. அப்போ பார்த்திங்கன்னா கம்ப்யூட்டர் சயின்ஸு, கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் இன்னும் ஒரு சில சப்ஜெக்ட் எல்லாமே இருக்குது. அதே போல் மூணு ரெண்டு சரிங்களா செகண்ட் ரிவிஷன் வந்து டைம் டேபிள். அதுக்கடுத்து பதிமூணு ஒன்று சரிங்களா மண்டே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ரிவிஷனுக்கு மேக்ஸ், சுவாலஜி, காமர்ஸு, மைக்ரோபயாலஜி இன்னும் ஒரு சில சப்ஜெக்ட்லாம் கொடுத்துருக்காங்க. அதே செகண்ட் ரிவிஷன் அஞ்சு ரெண்டு பிப்ரவரி மந்த்து நமக்கு வந்து எக்ஸாம்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து பதினேழாம் தேதி பார்த்தீங்கன்னா ஃப்ரைடே பயாலஜி, பாட்னி, ஹிஸ்ட்ரி இதெல்லாமே கொடுத்துருக்காங்க. ஏழு ரெண்டு அதாவது செகண்ட் ரிவிஷன் வந்து பார்த்திங்கன்னா அதே சப்ஜெக்ட் தான் சரிங்களா, அது வந்து ஏழாம் தேதி வர மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து இருபதாம் தேதி ஃபஸ்ட் ரிவிஷன் பார்த்திங்கன்னா chemistry, accountancy, geography. Second revision வந்து பார்த்திங்கன்னா பத்தாம் தேதி வந்து நடக்குது. அதற்கடுத்து இருபத்தி ரெண்டாம் தேதி ஜனவரி இருபத்தி ரெண்டு first revision physics, economics, employability skill. அதே எக்ஸாம் வந்து பார்த்திங்கன்னா பன்னிரெண்டாம் தேதி பிப்ரவரி செகண்ட் ரிவிஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா டென்டேட்டிவ் ப்ராக்டிக்கல் இதெல்லாமே கொடுத்துருக்காங்க. ப்ராக்டிக்கல் டென்டேட்டிவ் டேட் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப டுவெல்த்துக்கு பதினேழாம் தேதியிலேருந்து இருபதாம் தேதி வரைக்கும் நடக்கலாம். அதுக்கான மார்க் ஷீட் சப்மிஷன் வந்து இருபத்தொன்று கொடுத்துருக்காங்க. லெவன்த்துக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ஏழு வரைக்கும் நடக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ப்ராக்டிக்கல் மார்க் சப்மிஷன் பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு. இந்த ப்ராக்டிக்கல் டேட்டுக்கு ஏற்ற மாதிரி இந்த எக்ஸாம் ஷெடியூலும் ஒரு சில இடத்துல சேஞ்சஸ் ஆகும் சரிங்களா. அதுக்கடுத்து டென்த்துக்கான டைம் டேபிள் கொடுத்துருக்காங்க. ஸோ டென்த்துக்கு பார்த்தீங்கன்னா ரிவிஷன் வந்து ஒன்று ரெண்டு அதுக்கடுத்து மூணு ரிவிஷன்ஸ் வந்து பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா இது எந்த டிஸ்ட்ரிக்னா தென்காசி டிஸ்ட்ரிக்கு. ஸோ உங்கள் டிஸ்ட்ரிக் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள்.
அது அதுக்கான டைம் டேபிள் கிடச்சிச்சு அப்படின்னா நம்ம அப்டேட் பண்ணுவோம். ஸோ ஆறாந்தேதி ஃபஸ்ட் ரிவிஷனு, இருபத்தொம்பதாந்தேதி செகண்ட் ரிவிஷனு, மூணாந்தேதி வந்து மார்ச்சில், சரிங்களா, third revision. So Tamil exam first கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து ஆப்ஷன் லாங்குவேஜ் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் ரிவிஷன் வந்து ஏழாந்தேதியும், செகண்ட் ரிவிஷன் வந்து முப்பதாந்தேதியும், தேர்ட் ரிவிஷன் வந்து அஞ்சாந்தேதி கொடுத்துருக்காங்க. இங்கிலீஷ் எக்ஸாம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ரிவிஷன் வந்து எட்டாவது எட்டாந்தேதி ஜனவரி, அதே முப்பத்தி ஒன்றாந்தேதி ஜனவரி செகண்ட் ரிவிஷனு, ஏழு மார்ச் வந்து பார்த்திங்கன்னா தேர்ட் ரிவிஷன் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து மேக்ஸு ஜனவரி பத்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் ரிவிஷனு, பிப்ரவரி மூணு பார்த்திங்கன்னா செகண்ட் ரிவிஷனு, மார்ச் பத்து பார்த்திங்கன்னா தேர்ட் ரிவிஷன். அதுக்கடுத்து சயின்ஸு ஜனவரி பதிமூணு பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் ரிவிஷனு, பிப்ரவரி அஞ்சு செகண்ட் ரிவிஷனு, மார்ச் பன்னெண்டு பார்த்திங்கன்னா தேர்ட் ரிவிஷனு. ஃபைனலாக சோசியல் சயின்ஸ் பார்த்திங்கன்னா ஜனவரி பதினேழு ஃபஸ்ட் ரிவிஷனு, பிப்ரவரி ஏழு செகண்ட் ரிவிஷனு, அதுக்கடுத்து மார்ச் பதினாலு வந்து தேர்ட் ரிவிஷன் இதெல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த டைம் டேபிள் வந்து டென்டேட்டிவ் தான், எல்லாத்துக்கும் சேமாக வரதுக்கும் சான்சஸ் இருக்குது, டிஃப்ரெண்ட்டாக வரதுக்கும் சான்சஸ் இருக்குது. ஸோ அடுத்தடுத்த எக்ஸாம்ஸ்க்கு வந்து படிங்க. எக்ஸாம்ஸ்க்கு நம்ம மாடல் கொஷின் பேப்பர்ஸ் இது எல்லாமே அப்லோட் பண்ணுவோம். ஸோ நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. ஆஃப் இயர்லி கொஷின் பேப்பர்ஸை கரெக்டாக மறக்காமல் சேவ் பண்ணி வச்சுங்க. என்ன ரீசன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நமக்கு ரிவிஷனுக்கு ஒரு சில டிஸ்ட்ரிக்டில் ஃபுல் போர்ஷன் நடக்கலாம் அல்லது ஆஃப் போர்ஷனாக நடக்கலாம், சரிங்களா. அதனால் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா நைன்ட்டி பர்சன்டேஜ் ஃபுல் போர்ஷனாக நடக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதனால் ஆஃப் இயர்லி ஒரு different question papers, year questions இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ நடந்த கொஷின்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான டிஸ்ட்ரிக்கு கிடச்சிச்சு அப்படின்னா உடனே அப்டேட் பண்ணுவோம். மேபி மேபி பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி டிஸ்ட்ரிக்கும் ஆறாம் தேதி ஸ்டார்ட் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ அதற்கான அப்டேட்டட் நியூஸ் வந்துச்சுன்னா உடனே அப்டேட் பண்ணுவோம். ஸோ யாரெல்லாம் கள்ளக்குறிச்சியோ லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. Thank you for வாட்சிங்.